மதிப்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் என்னுடைய உரித்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சீர்காழி பகுதியில் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட நகராட்சி அரசு மேல்நிலை பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசு மேல்நிலை பள்ளி அரசுக்கு உட்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் எல்லாம் பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்ட அரசு பள்ளி ஒரு சிறிய இடத்தில் பள்ளி மாணவ மாணவிகளை அடைத்து வைத்து ஒரு வாத்து பெட்டியை போல் அங்கு பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது சமயம் அங்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கழிப்பறை வசதி இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசே, பள்ளி கல்வித்துறையே உடனடியாக சீர்காழி பகுதியில் இயங்கக்கூடிய நகராட்சி அரசு மேல்நிலை பள்ளியில் கவனம் செலுத்தி சீர்காழி தொகுதியுடைய பள்ளி மாணவ மாணவிகளுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசே, பள்ளி கல்வித்துறையே, சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, சீர்காழி பகுதியுடைய மாணவிகளுடைய பள்ளி மாணவ மாணவியுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக தமிழ்நாடு அரசு இங்கு இயங்கக்கூடிய அரசு பள்ளிக்கு ஒரு இடத்தை நிர்ணயம் செய்து அந்த இடத்தில் அந்த மேல்நிலை பள்ளியை இயங்க செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய தோழர்கள் இந்த அரசு நகராட்சி பள்ளியின் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களிலும் தந்தை பெரியார் திராவிட கழகம் பங்கேற்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம் என்பது இன்று சீர்காழி நகராட்சி மேல்நிலைப்பள்ளியின் அவல நிலையை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு தலைமையேற்றிருக்கின்ற தோழர் செல்வம் அவர்களுக்கும், மக்கள் நலன்களுக்காகவே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற பல்வேறு மக்கள் நல அமைப்புகளை சேர்ந்த மக்களுக்காக போராடுகின்ற இப்ப இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற பல்வேறு தோழர்களையும் வருகை என்று வரவேற்று, எனக்கு பின்பு செழுமையான உரையாற்றி அரசு உடனடியாக இந்த நகராட்சி மேல்நிலைப் பள்ளியை தரத்தோடு கட்டித்தர ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையினை தொடங்குகிறேன். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா?
இந்தியா ஒரு மனித உரிமையற்ற நாடு. இந்தியா ஒரு மனித உரிமையற்ற நாடு. இதை நான் சொல்ல, அம்னஸ்டி சொல்றா, சர்வதேசிய மனித உரிமை இயக்கம் சொல்றா. மனிதனை மனிதனாக ஏற்றுக்கொள்ளாத மனிதன் வாழ்கின்ற நாடு இந்திய நாடு. ஏயா, அவனுக்கும் கால் இருக்கு, இவனுக்கும் கால் இருக்கு, இவனுக்கும் கை இருக்கு, உடல் உறுப்புகளில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவன் பிறக்கும் முன்பே ஒரு தாழ்ந்த சாதியில் பிறந்து விட்டான். அதனால் அவன் மனிதன் இல்லை, சமமான சமத்துவமான மனிதன் இல்லை. அதனால் அவனுக்கு மனித உரிமை இல்லை. ரைட்டு. இன்னொன்னு என்னையா, இது ஒரு கால் போச்சுன்னு அர்த்தம் ஒரு மனுஷனுக்கு. மனித உரிமை இல்லாத மனிதனுக்கு ஒரு கால் போயிருச்சுங்க. இன்னொன்னு என்ன, ஒரு தேசிய இன மக்களுக்கு ஒரு கூட்டாட்சி வேணும். ஒரு தேசிய இன மக்களுக்கு ஒரு அரசு வேணும். அந்த அரசு ஒரு கூட்டாட்சியினுடைய ஒன்றியமாக இணைந்திருக்க வேண்டும். இது இன்னொரு காலு. இந்தியர்கள் என்ன சொல்றாங்க, இந்திய அரசு என்ன சொல்லுது, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நான் ஜனநாயக உரிமை தருவேன், சுதந்திரம் தருவேன், எதை வேணாலும் தருவேன். ஒரு தேசிய இனத்துக்கு ஒரு அரசாட்சி உரிமை கொடுக்க மாட்டேன். என்னது, ஒரு தேசிய இனத்துக்கு அரசாட்சி உரிமையை நான் கொடுக்க மாட்டேன்.
ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சுதா?
இங்கதான் பிரச்சனை தொடங்குது. படிக்காத காமராஜர் கொண்டு வந்தாரு பொதுக்கல்வி. படிக்காத காமராஜர், படிக்காத மேதை என்று கூறப்பட்ட காமராஜர் கொண்டு வந்தாரு பொதுக்கல்விய. தமிழகம் முழுவதும் ஒரே கல்வி, தமிழ் வழி கல்வி. அதுல தமிழர்கள் கற்றார்கள், அறிவாளர்களாக மாறினார்கள். இன்னைக்கு என்ன நிலை? மாநிலத்தில் இருந்த கல்வி உரிமையை புடுங்கி கொண்டார்கள். நான் சொன்ன மாதிரி, ஏன்னா ஏற்கனவே மனித உரிமையை புடுங்கிட்டேன், ஒரு கால் போச்சு. இன்னொரு பக்கம் மாநில அரசு உரிமை, தேசிய இனங்களின் மாநில ஆளுமையான அரசு உரிமையை புடுங்கிட்டேன், ரெண்டு காலும் போச்சு. ஜனநாயகம் என்பது கொம்பு தேன். முடவனாக இருக்கின்ற மக்கள் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? இதுதான் கேள்வி. இந்திய ஜனநாயகம் என்பது கொம்பு தேன். இந்திய மக்கள் என்பவர்கள் முடவர்கள். பெரும்பாலும் உழைக்கின்ற மக்கள் முடவர்களாக இருக்கிறார்கள். சரி, பாக்கி யாருக்கு தான் பிரச்சனை? பார்ப்பன மனு தர்மத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இந்தியாவில் நடந்து கொண்டு இருக்கிறது. தந்தை பெரியார் கூறியது போல 1947 என்ன சொன்னார் அவர்? 1947 ஆகஸ்ட் 15 வந்து தந்தை பெரியார் அவர்கள் ஒரு கருப்பு தினம் என்று கூறினார்.
இதே அயோத்திதாச பண்டிதர் கூறினார். என்ன கூறினார்? ஆங்கிலேயர்களே, இந்த நாட்டை விட்டு நீங்கள் சென்றீர்களானால் இந்த நாட்டின் பூர்வ குடிகளிடம் இந்த அரசாட்சியை ஒப்படைக்க வேண்டும். ஏன் அப்படி ஒப்படைக்கவில்லை என்றால், அப்படி நீங்கள் ஒப்படைக்கவில்லை என்றால் அந்த அரசாட்சி வேறு ஒரு கையில் மாறி சென்று இந்த நாட்டின் பூர்வ குடிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வந்தவனுக்கும் அதற்கு 6 மாதத்துக்கு முன்பு வந்தவனும் இந்த நாட்டுக்கு வந்தவனிடம் ஆங்கிலேயர்கள் தவறாக ஆட்சியை ஒப்படைத்து சென்று விட்டார்கள். அதற்கு காரணம் பார்ப்பனிய தலைமை. பார்ப்பனிய தலைமை ஆட்சி அதிகாரத்தை சூழ்ச்சியாக எப்படி கைப்பற்றுவது என்பதை தெள்ளந்தெளிவாக உணர்ந்து கொண்டு அந்த வழியிலே நடந்து சென்றது. பாட்டாளி வர்க்கத்தை, பாட்டாளி வர்க்க போராட்டங்களை நசுக்கியது, ஒடுக்கியது, துரோகம் இழைக்க செய்தது, அனைத்தும் செய்தது. அதனால் ஆங்கிலேயர்கள் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஆரிய பார்ப்பனர்களிடம் அந்த ஆட்சியை ஒப்படைத்தார்கள். அந்த 47க்கு பிறகு தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று கேட்டால், இந்திய உழைக்கும் மக்கள் எந்தவித துறையிலும் முன்னேற்றம் அடைய முடியவில்லை. இந்த நிலை நீடித்தது. இந்த நிலை நீடித்த பொது உடைமை இயக்கங்களில் உழைக்கும் மக்கள் போராடினார்கள். 69க்கு பிறகு 69க்கு பிறகு நடந்த போராட்டங்களின் வாயிலாக உழைக்கும் மக்கள் ஒரு தெளிவோடு போராட முற்பட்ட பொழுது, அதன் பிறகு இந்திய ஆளும் வர்க்கமானது தன்னுடைய முகங்களை தெளிவாக வெளிக்காட்ட தொடங்கி இன்று அதனுடைய அனைத்து துறைகளிலும் அனைத்து துறைகளிலும் பார்ப்பனியத்தை வெளிப்படையாக கொண்டு வருகிறது.
அந்த அந்த ரெண்டு பேர் இருப்பாங்க.
அது ஆறு சூத்திரர்களுக்கு கல்வியை மறுக்கிறது.
ஒரு ஜாலிங்க இவ்வளோ பெருசா இருக்கும்.
அதனுடைய வெளிப்பாடாக தான்
அதை ஒன்று வாங்கிட்டு வந்தோம்னா தேவையான இழுத்து அப்படியே பேலன்ஸ் அப்படியே பின் எடுத்து
இன்று சீர்காழியில் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தரம் இழந்ததாக நடத்தப்படுகிறது என்பதை கூறிக்கொண்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன்.
குழப்பிட போறாங்க.